வணக்கம்.
ஒரு நிமிஷம். ஆ.
அனைவருக்கும் காலை வணக்கம். இப்போ நம்ம தேனி மாவட்டத்தில் வந்து பெரியகுளம் சட்டமன்ற தொகுதி, அதில் வந்து அகமலை ஊராட்சி. வந்து அகமலை ஊராட்சியில் வந்து அடுத்து ஊர் பேர் என்ன ஊர் பேர்?
சொக்கநலை.
சொக்க
சொக்கநலை.
சொக்கநாதபுரமா சொக்கநிலையா?
சொக்கநலை.
சொக்கநலை.
பெரியகுளம் சட்டமன்ற தொகுதி பெரியகுளத்தில் உள்ள அகமலை ஊராட்சியில் சொக்க நிலைன்ற ஒரு மலை கிராமம். அங்கே வந்து இன்ன வரைக்கும் அந்த சுதந்திரமான 70 ஆண்டு காலமாக வந்து எந்த வீட்டுக்கும் அங்கே சர்வீஸ் இல்லை, மின் இணைப்பு அங்கே இல்லை. அந்த தகவல் வந்து என்கிட்ட போன வாரம் சொன்னாங்க. ஒருத்தர் ஒரு ஐயா மூலியமாக தகவல் வந்துச்சு. எப்படிங்க அது என்னோட எப்படி நாங்கள் கட்டுவோம்னு சொல்லும்போது ஐயா அந்த சொன்னாங்க, நீங்கள் தமிழக வெற்றி கழகத்துக்கு நீங்கள் முயற்சி பண்ணிடாங்க, அவங்க கண்டிப்பாக வந்து அந்த மின் இணைப்பை வந்து பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ எங்கள் தளபதி மேலே அந்த மக்கள் வச்ச அடி, அதாவது அவங்களாம் ரொம்ப மலைவாழ் மக்கள், செல்போன் டவர்ல இல்லாத ஏரியா, அவங்களுக்கு கூட தெரிஞ்சிருக்கு நம்ம தமிழக வெற்றி கழகத்துக்கு தளபதியின் கட்சி வந்து கண்டிப்பாக உதவுவாங்கன்ற நம்பிக்கையில் வந்து எங்கிட்ட சொன்னாங்க. அப்போ மொத்தம் இப்போதைக்கு வந்து 15 பேருக்கு 15 குடும்பத்துக்கு மின் இணைப்பு வாங்கி தராங்க. 70 வருஷமா சுதந்திரம், 70 வருஷத்துக்கு மேலே ஆச்சு, இன்னும் அவங்க கரண்டவே பார்க்க கிடையாது, கரண்டவே பார்க்கல. அப்போ அந்த மக்களுக்கு வந்து தமிழக வெற்றி கழகம் என்னோட தனிப்பட்ட நான் வந்து தமிழக வெற்றி கழகத்தோட மாவட்ட தலைவர் முறையில் லெஃப்ட் பாயிண்ட் நான் என் தனிப்பட்ட பணத்தை வந்து கட்டி அந்த மக்களுக்கு வந்து நான் மின் இணைப்பு வாங்கி தரேன். எனக்கு ஒரு புண்ணியமாக நினச்சிக்கிட்டோம். ஏன்னா யாராவது எங்கேயும் முயற்சி பண்ணிப்பாங்க, அவங்க சாத்தியமானு தெரியல. பட் இந்த வாய்ப்பை கொடுத்த எங்கள் தளபதியாருக்கும் எங்கள் அகில இந்திய பொதுச்செயலாளர் புஷி அவர்களுக்கு அவர் நான் பேசிக்கும் போது சொன்னேன், ஆனால் இந்த மாதிரி நான் பொதுச்செயலாளர்கிட்ட பேசினேன், ஆனால் இந்த மாதிரி கரண்ட் இல்லாமல் இருக்காங்கண்ணே அப்படின்னு. சந்தோஷம் நல்லபடியாக கட்டுறா அப்படின்னாங்க. அவரே சில ஐடியா கொடுத்து இப்படிலாம் ஃபாலோ பண்ண சொல்லி பண்ணி நான் ஃபார்ம் வாங்கி இந்த பணம் கட்ட போகிறேன்.
ஆ ஆமா.
இதில் 50 ரூபா. இன்னும் மொத்தம் அளவு எவ்வளவு?
32,270.
மொத்தம் எவ்வளவு?
மொத்தம் வந்து
அப்போ இதில் எவ்வளோ வச்சுக்கோங்க.
ஆமாம், 85 ரூபா.
மொத்தம் 82,000.
270.
மொத்த தொகை வந்து 82,275 ரூபா அந்த மக்களுக்கு கட்டி. இப்போதைக்கு தேவைப்பட்டது வந்து 30 முன்னணிப்பு 30 குடும்பத்துக்கு இல்லை இருந்தாங்க. அதில் வந்து இப்போ 15 குடும்பத்துக்கு நம்ம டாக்குமெண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த 15 குடும்பத்துக்கு கட்டுறோம். இப்போ
சார் மதன் சார்,
இந்தாங்க.
அம்பாள் ஸ்டோர் இறக்கணும்னு சொன்னீங்க சார். உங்க பேசுறப்ப முழுசா பேசிட்டு விடுங்க, பேசிட்டு உட்காந்துருங்க.
அதாங்க.
ஆமாம் சார். அதான் வாத்தியார் வந்தார். நீ வந்தாரா? ஃபோன் பண்ணாரு. ஐயா எங்கே இருக்கீங்க? ஐயா நம்ம இந்த மாரியம்மன் கோயில் கிட்ட இருக்கிற மாதிரி வினோத் ஜெராக்ஸ் இருக்குல்ல, வினோத் ஜெராக்ஸ்.
பேலன்ஸ்
வாங்கிக்கலாம்.
இப்போ
ஒரு ஹாஃப் அன் ஹவர்
ரிப்போர்ட் வெயிட்டிங்.
ஒரு பேங்க்கில் போய் டெபாசிட் பண்ணிட்டு உங்களுக்கு போட்டு விட்றேன். ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள.
இந்த பில்லு இதெல்லாம் கையில் கொடுத்தாங்க.
இந்த பில்லு நீங்க கொடுத்தீங்கன்னா அது போய் அடுத்த
அது ரெண்டு கட்டியாச்சு.
ரெண்டு கட்டாரா?
அதான் ரெண்டு கட்டியாச்சு.
சரி,
அக்கௌண்ட்டில் ஒரு 20 ரூபா இருந்துச்சு. அது இன்னும் ஒரு 2 ரூபா கட்டிடலாம்.
நீங்க டெபாசிட் பண்ணிட்டு பண்ண முடியும்.
இப்போ உங்கள்கிட்ட ஆள் அக்கௌண்ட் தான் போயிட்டு அந்த ரூபா வாங்கிக்கிங்க.
டெபாசிட் பண்ணிட்டு. ஆமாம், அக்கௌண்ட்டில் இருந்தால் கூட மாற்றி விட்டுட்டு இந்த அமௌண்ட்டை கையில் வாங்கிக்கோங்க.
ஆமாம், 50 ரூபா மட்டும் போட்டு
82 275 எப்படி மாற்றி விட்ருங்க.
அவரே வாங்கிட்டு நீங்கள் நம்ம அக்கௌண்ட் யாராக இருந்தாலும் மாற்றி விடுங்க.
அக்கௌண்ட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக அப்புறம் மாற்றி விட்ருங்க.
இப்போ அந்த மக்கள் வந்து மக்கள் வந்துட்டு இருக்காங்க. வந்துட்டு நம்ம கட்டின பில்லை கொடுத்துட்டு அவங்க ஒப்படைச்சிட்டோம்னாக்க அவங்க வந்து இபி பில்லை இபியில் கொடுத்து அவங்க வீட்டுக்கு இந்த வாரங்களில் மீட்டர் வாங்கி மின்னிணைப்பு வழங்கப்படும். மக்கள் வந்தப்போ மறுபடியும் மீண்டும் லைவ்.